இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை நமக்கு ஆண்டவர் தந்து இந்த அதிகாலை வேளையிலே அவருடைய அருள் பிரசன்னத்தால் நிறைக்க நம்மை அழைக்கின்றார். இந்த இறை வார்த்தையின் முன்னால் முழந்தாள் படியிட்டு இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நம்மில் நிறைவதற்கு ஜெபிக்கின்ற உங்களை ஆண்டவர் இன்று ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய நலன்களால் நிறைக்கின்றார், அவருடைய நன்மைகளால் நிறைக்கின்றார். அவருடைய சிறகடியின் கீழ் நீங்கள் இன்று வாழ்வீர்கள். நம்புவோம். இந்த அதிகாலை வேளையிலே அவர் தருகின்ற இறைவார்த்தையின் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த நாள் முழுவதும் ஒளியுள்ள நாளாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அவருடைய அருள் பிரசன்னம் தொடர்ந்து வழிநடத்தி வெற்றியின் மக்களாக திகழ இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ஒன்று அரசர்கள் பதினேழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு இறைவார்த்தைகள். அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் உண்டனர். அடுத்த இறைவார்த்தை, எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையிலிருந்து மாவும் தீரவில்லை, கலயத்திலிருந்து எண்ணெயும் குறையவில்லை. கடவுளின் திருமுன்னிலையில் நம்பிக்கையோடு செயல்பட்டவர் சாரிபாத் கைம்பெண். கணவனை இழந்த அவர்கள் சாதாரணமான வாழ்க்கை நடத்தி வந்தவர்கள். இவர் வாழ்க்கையை நடத்தி முன்னோக்கி சென்ற விதம் மிகவும் கஷ்டமானது. ஏனென்றால் கடினமான இந்த வாழ்க்கையில் வழி அறியாது திகைத்தார்கள். காரணம், அவர் சுள்ளிகளை பொறுக்கி வாழ்க்கை நடத்துபவர். அது மட்டுமல்ல, பானையில் கையளவு மாவும் கலயத்தில் சிறிதளவு எண்ணெயும் அவர்கள் கொண்டிருந்தார்கள். அது மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கைக்கான ஆதாரம். இது தீர்ந்ததும் நானும் என் மகனும் சாகத்தான் வேண்டும் என்று சொல்கின்றார்கள். காரணம், நாட்டில் பஞ்சம், வறுமை தலைவிரித்தாடுகின்ற சூழல், எங்கும் வறுமை, எல்லா இடத்திலும் பஞ்சம், மிகவும் ஆபத்தான சூழலில் இருக்கின்ற இந்த நேரத்திலே, இப்படிப்பட்ட சூழலில் எலியா கண்டிப்பாக ஒன்றை சொன்னார். என்ன தெரியுமா? முதலில் எனக்கு ஒரு சிறிய அப்பம் மட்டும் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் மகனுக்கும் சுட்டுக்கொள்.
அன்புமிக்கவர்களே, எனக்கே உணவில்லை, எப்படி நான் உங்களுக்கு தருவேன் என்று அந்த கைம்பெண் மறுமொழி கூறவில்லை. மாறாக இறைவாக்கினர் எலியாவின் வாக்குக்கு கீழ்ப்படிந்தார். கடவுளுக்கு முதலிடம் கொடுத்தார். இறைவனையும் இறை ஆட்சியையும் தேடுங்கள், மற்றவை அனைத்தும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. நம்பிக்கையோடு இறை வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றவர்களை கடவுள் அதிகமாக ஆசீர்வதிக்கின்றார். இறைவாக்கினர் எலியாவின் வார்த்தையை கேட்டு நம்பி கீழ்ப்படிந்து அதை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்த சாரிபாத் கைம்பெண் வீட்டிலிருந்த பானையிலிருந்து மாவும் தீரவில்லை, கலயத்திலிருந்து எண்ணெயும் குறையவில்லை. துன்பம் மாறியது, துயரம் மாறியது, கண்ணீர் மாறியது, கவலை மாறியது, நிச்சயமில்லா சூழல் மாறியது. என்னுடைய எதிர்காலம் என்ன என்று கேள்விக்குறி இருந்த அந்த சூழல் மாறியது. பஞ்சம் தலைவிரித்தாடிய போதும் சாரிபாத் கைம்பெண் வீட்டில் வறுமை இல்லை, வளமையாக இருந்தார். இன்று நீங்களும் சாரிபாத் கைம்பெண் எலியா இறைவாக்கினரின் வார்த்தைகளை நம்பி செயல்பட்டது போன்று இறைவனின் வார்த்தைகளை கண்மூடி நம்ப வேண்டும். அன்புமிக்க சகோதரமே, இந்த வார்த்தைகள் கடவுளின் வாழ்வு தருகின்ற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவரின் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன. நிச்சயம் இறைவனின் மகிமையை நீங்கள் காண்பீர்கள். இறைவனின் வல்லமை மிக்க கரம் உங்கள் வாழ்வில் செயல்படுவதை நீங்கள் காண்பீர்கள். இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிவது எல்லா தியாகத்தையும் விட மேலானது. எனவே இறைவனுக்கும் இறை வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து அதை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுக்கின்ற மக்களாக இன்றைய நாளிலே நம்மை மாற்றுவோம். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் சக்தி உங்களுக்குள்ளும் உங்களுடைய குடும்பத்திலும் நிறையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.